Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க T.Murugan sarees பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோடு T.Murugan சாரீஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. இப்போ சம்மர் சீசன் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதுனால காட்டன் saree collection ஏகப்பட்ட கலெக்ஷன் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. சாரீஸ்லாம் ஜஸ்ட் செவன்ட்டி த்ரீ, வெறும் எழுபத்தி மூணு ரூபாயிலே சாரீ இருக்குங்க. எழுபத்தி மூணு ரூபா, எண்பது ரூபா, நூறுரூபா, நூற்றி இருபது, நூற்றம்பது, இரநூறு, இரநூத்தி முப்பது, இரநூத்தம்பதுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ரேட்லையும் வச்சுருக்காங்க. பூனம், கிரேப்பு, சிந்தட்டிக்கு, மார்பிள், மெயினாக இப்போ சம்மருக்கு வந்து காட்டன் சாரின்னு சொல்லிட்டு எல்லா வகையான saree collection புதுசாக இறக்கியிருக்காங்க. அதனால் இந்த வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற வியாபாரிகளுக்கும் சரி, சின்ன சின்னதாக கடை வச்சிருக்கவங்களுக்கும் சரி, நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஹோல்சேல் ரேட் சொன்ன போனால் சூரத் மில் விலைக்கே நீங்கள் எடுக்கலாம் ஈரோடு T.Murugan சாரீஸில். அதனால் கஸ்டமர்ஸ்லாம் இந்த சம்மர் கலெக்ஷன் இருக்க நீங்கள் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க T.Murugan sarees வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் அனுப்புக்கு ரெடியாக இருக்காங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய் கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் அனுப்பிடுவாங்க. ஒரு சின்ன வாரியாக இருந்தால் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கூட கலெக்ஷன் புக் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க ஆன்லைனில். ஆனால் வியாபாரிங்க நேரில் வந்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாங்க. இது இல்லாமல் தனியாக குடோன் இருக்குது. சாரீஸ் மட்டும் இல்லாமல் blouse, inskirt, nighty, tops, leggings, dupatta, Patiala சால்னு சொல்லிட்டு எல்லா வகையான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. வியாபாரத்துக்கு உண்டான சகல கலெக்ஷன் ஒரே இடத்துல எடுத்துக்கலாம். அதனால் வியாபாரிகளாம் உடனே கிளம்பி ஈரோட்டில் இருக்க T.Murugan sarees வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி ஈரோட்டில் இருக்க T.Murugan sarees பார்த்துக்கிட்டா ரூட் பார்த்தீங்கன்னா டேட்டா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்துருங்க. பஸ் ஸ்டாப்பில் இருந்தாலும் சரி, ஜங்ஷன்லேருந்து நீங்கள் வந்தீங்கனாலும் சரி, எங்கேருந்து வந்தீங்கனாலுமே ஈரோடு பன்னீர்செல்வம் பார்க்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதா பன்னீர்செல்வம் பார்க் ரவுண்ட். ஆனால் நல்லா அடையாளம் வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் பாருங்கள் தலைவர்கள் சில நிறையா இருக்கும். அதிலிருந்து அப்படி ஸ்ட்ரைட்டாக மணிக்கூண்டு போகிற ரோடுங்க. பாருங்கள், மணிக்கூண்டு போகிற வழியிலேயே முன்னாடி கொஞ்சம் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ரைட் எடுக்கணுங்க. ரைட் ரோடு கட்டாவது பாருங்கள், இதாங்க பிரகாசம் வீதி. பக்கத்தில் பாருங்கள் கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுலேருந்து சும்மா கொஞ்சம் தூரம் நடந்து போய் நீங்கள் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாவே T.Murugan சாரீஸை மிக மிக பிரம்மாண்டமான முறையில் அமைச்சிருப்பாங்க. அதனால் இந்த அழகான இப்போ மிஸ் பண்ணாமல் வியாபாரிகளை உடனே கிளம்பி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓனர் சார் அவங்கள்ட்ட கலெக்ஷன் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுருக்காரு, நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம். ஈரோடு T.Murugan சாரீஸுங்க. நம்ம கடை லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ஈரோடு பிஎஸ் பார்க் வந்தது கோகிலா சேகர் ஹாஸ்பிட்டல் பிரகாசன் வீதியில் நம்ம கடை அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்குறோம்னா சேரீ கலெக்ஷன் பார்க்குறோம். சம்மர் கலெக்ஷன் காட்டன்.
ஓ, சம்மர் ஸ்பெஷல்
ஆமாங்க, ஸ்பெஷல் காட்டன் சாரீஸு, பாந்தினி சாரீஸு, இந்த மாதிரி ஃபேன்சி சேரீலாம் காட்டன் சேரீ, சம்மர் சேரீலாம் நிறைய இருக்குது.
கலெக்ஷன் புதுசாக வந்திருக்காண்ணா?
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க.
ஓகே
இப்போ நம்ம அடித்தளமாக பார்க்குறது காட்டன் சேரீ கம்மி விலையில இருந்து எல்லா ரேட்லேயும் இருக்குது. நம்மகிட்ட சாரீஸ் மட்டும் இல்லை, petticoat, blouse, legging, top, nighty, inners, jimmies, panties எல்லா ஐட்டமும் இருக்குது நம்மக்கிட்ட. அது அதுக்கு தனித்தனி வீடியோ கொடுப்போம்.
ஓகேண்ணா.
கம்பல்சரி பாருங்கள். நேரில் வந்து ரிசீவ் பண்ணுங்கள். வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு கலெக்ஷன் நம்ம பார்த்துடலாம்.
ஓகேண்ணா, மினிமம் பர்ச்சேஸ் எப்படிண்ணா?
நான் மினிமம் பத்தாயிரரூவா கலெக்ஷன்.
ஓகேண்ணா.
சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து திங்ஸ் க கலெக்ஷன் ஆகும் உங்களுக்கு.
ஆன்லைன் பண்ணுறா பத்தாயிரம் தான் பண்ணுங்களா?
கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே, கலெக்ஷன் பார்க்கலாங்க.
ஃபஸ்ட் டைம் நீங்கனால ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு எடுத்து சேல் பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்களே உங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு நல்லா
ஓ, ஃபஸ்ட் டைம் ஆன்லைன் பண்ணுறதுனால ஒரு ஐயாயிரம் பண்ணலாம், அப்புறம் படிப்படியாக பண்ணிக்கலாங்கிறீங்க.
பண்ணலாம். படிப்படியே பண்ணிக்கலாங்க.
ஓகே, கலெக்ஷன் பார்த்துலாங்களா?
சரிங்க, பார்த்துடலாம் வாங்க.
ஆஃபர்னா எப்படிண்ணா?
ஆஃபர்னால் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி மூணு ரூபா சாரி.
வெறும் எழுபத்தி மூணு ரூபா.
வெறும் எழுபத்தி மூணு ரூபா.
சூப்பருங்க.
இல்லை வியாபாரிக்கு இந்த வாய்ப்பு.
ஆமாண்ணா, நம்மகிட்ட எப்பயுமே வந்து ரேட் மாறாது. என்ன வீடியோவில் சொல்கிறோமோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே ரேட்டு தான்.
ஓகே
வெறும் எழுபத்தி மூணு ரூபாங்க.
ஓகேண்ணா.
இதில் டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு எழுநூறு டிசைன்ஸ் பக்கம் வருங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே ஃபேன்சி டிசைனாகவே இருக்கும். அதாவது தா ஸ்டார்டிங் ரேட் எழுபத்தி மூணு ரூபா.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி எடுக்க எடுக்க கலர் வந்துகிட்டே இருக்கும். கேட்லாக் செட்டோட வந்துடும் உங்களுக்கு எந்த சேரீயுமே.
கொண்டு போனாலும் ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு கிளம்புண்ணா.
தாராளமாக நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்க.
ஓகேண்ணா.
ஏன்னா கேட்லாக் செட்டோட வந்துடுது, சேரீயோட அமைப்பு அதுலேயே வந்துடுது.
ஓகே,
அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து நூற்றம்பது ரூபா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
சூப்பர்ண்ணா. எல்லாம் பண்டில் பண்டில் எடுத்துக்கலாம்.
எல்லாம் பேல் பேலாக வருங்க.
ஓகேண்ணா.
பேலுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு சேரீ நானூற்றம்பது சேரீ இந்த மாதிரி வருங்க.
ஓகே.
நம்ம சிறிய வியாபாரியாக இருந்தால் ஒரு பத்து இருபது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கட்டுக்கு பதினஞ்சு பீஸு, ரெண்டு கட்டு எடுத்து முப்பதாயிரம் வியாபாரம் பண்ணிக்கலாம்.
ஓ, சின்ன வரி மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பில்லு.
பத்தாயிரம் ரூபாய்க்கு பில் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீங்க.
ஓகேண்ணா.
வெயிட் வெ வெயிட்லெஸ்ஸாக இருக்குது காட்டன் சாரீ.
வெயிட்லெஸ் சம்மர் ஸ்பெஷல் வெறும் எண்பது ரூபா.
ஆமாங்க, வெறும் ஆமாங்க வெறும் எண்பது ரூபாங்க. வெறும் எண்பது ரூபா காட்டன் சாரீ.
பா சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி கேட்லாக் செட்டோடய வந்துடும்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு டிசைன்ஸ் பக்கம் வரும்.
இதில் மட்டும் சூப்பர்.
ஆமாங்க, இந்த பாருங்கள் கேட்லாக் நான் எடுத்து போகிற பாருங்க, ஒவ்வொன்று ஒரு டிசைனாக இருக்கும்.
ஓகேண்ணா.
சேல் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
வெறும் எண்பது ரூபா தாங்க. கொண்டு போனால் எப்படி இருந்தாலும் இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மால்குடி போனாங்கண்ணா அது.
மால்குடி. ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே, சூப்பர்ண்ணா.
இது வந்து எண்பத்தஞ்சு ரூபா ரேட் வருங்கண்ணா. இந்த மாதிரி செட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது பீஸ் செட்டு வரும், பதினஞ்சு பீஸ் செட்டு வரும்.
கட்டு கட்டா.
சரக்கு தெளிவாக இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
வெறும் எண்பத்தஞ்சு ரூபா தான். கொண்டு போனீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா இரநூறுவாய்க்கு தாராளமாக விற்கலாங்க.
ஓகே, சூப்பர்ண்ணா.
சரிங்களா? எல்லா டிசைன்ஸும் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது டிசைன்ஸ் பக்கம் வரும் இதில்.
ஓகே.
சரிங்களா?
ஓகேண்ணா.
அண்ணா அடுத்துலேயே பார்த்தீங்கன்னா பூனத்துலேயே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான பூனம் நூறுரூவா ரேட்டு வருங்கண்ணா.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. வெறும் நூறுரூவா.
வெறும் நூறுரூவா கேட்லாக் செட்டோடய வந்துடும்.
சூப்பர்ண்ணா.
சரிங்களா?
ஓகே,
அடித்தளத்துலேருந்து எல்லாமே ரேட்டில் நம்மகிட்ட இருக்குது.
சூப்பர்.
முழுமையாக வீடியோ பாருங்கள், அப்போ தான் நம்ம என்னென்ன ரேட் சொல்கிறோன்னு உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்தாவோ இல்லை ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணாவோ உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன் அனுப்பிச்சி விட்ருவோம். எல்லாமே ரேட்டோட கேட்லாக் வரும். பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தி இருந்தால் மட்டும் நம்ம கடைக்கு வரலாம். சொன்னது சொன்ன ரேட்டு பெரிய பிரகாரமே நாங்கள் சேல் பண்ணுவோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகேண்ணா.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டிசைன்ஸ் பக்கம் வரும் இந்த மாதிரி.
சாம்பிளுக்கு ஒரு பத்து பீஸ்.
ஆமாங்க, ஏன்னா கலெக்ஷன் நிறைய இருக்குது.
ஓகேண்ணா.
எல்லாம் ஒரே இதை காட்டினா உங்களுக்கு டைமிங் ஆகும். அதுக்கு தான்.
ஓகேண்ணா.
மால்குடி கிரேப்பு அட்டகாசமாக இருக்குது சாரி.
கிரேப்பு கிரேப் ஒரு இரநூறு வருமாண்ணா?
ஆனால் எங்கள் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா தாங்கண்ணா.
வெறும் நூற்றி முப்பது.
வெறும் நூற்றி முப்பது ரூபாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஃபுல் சைனிங்காக இருக்குது சாரி.
ஓகேண்ணா.
ஒரு சாரி வேணால் உடச்சி காட்டுறேன் பாரு.
சாரிக்கு ஃபேமஸ் T.Murugan sarees தான்.
ஆமாண்ணா, ஈரோடு T.Murugan sarees.
சூப்பர்ண்ணா. ஈரோட்டில் நம்மளுக்கு எத்தனை வருஷம் வியாபாரம்ண்ணா?
நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
பா சூப்பர்ண்ணா.
இங்கே பாருங்க, வெறும் நூற்றி முப்பது ரூபாங்க.
வெறும் நூற்றி முப்பது ரூபா.
கொண்டு போனால் இரநூத்தம்பது ரூபாய்க்கு லட்டு மாதிரி விற்கலாம்.
அருமையாக இருக்கு. பா என்ன கட்டு போச்சு நூற்றி முப்பது ரூபாய்க்கு.
ஆமாங்க
பரவாயில்லண்ணா. பார்த்த உடனே எடுப்பாங்கண்ணா.
ஆமாங்க.
இதெல்லாம் ஆன்லைனில் நல்லா போகுமாண்ணா? ஆன்லைனில் அனுப்பி எடுத்துக்குவாங்களே,
ஆனால் விலை கம்மி வியாபாரம் பண்ணுறோம், கம்பல்சரி இதெல்லாம் வாங்குவாங்க.
வாங்குவாங்க.
ஏ டு ஜெட்டு நம்மள பார்த்தீங்கன்னா டெய்லி பத்து இருபது பேர் கம்பல்சரி போயிட்டே தான் இருக்குது. இது புது புது வியாபாரி தெரியாத போய் மாட்டிக்கிறாங்கன்ட்டு நாங்கள் வீடியோ கொடுக்குறது.
சூப்பர்ண்ணா.
இல்லைன்னா வர கஸ்டமரே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? ஏமாறக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி நம்ம வீடியோ கொடுக்குறது.
நமக்கு ரேட்டு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ரேட்டு கரெக்டாக இருக்கும். வெறும் நூற்றி முப்பது ரூபா தாங்க.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகே ஓகேண்ணா. அடுத்ததுண்ணா?
பூனத்துலேயே வித்து ப்ளவுஸ்.
ஓகேண்ணா.
சரிங்களா? சிலர் வந்து ப்ளவுஸும் கேட்பாங்க, அட்டாச்சோட ப்ளவுஸ் இருந்தால் பரவாயில்லைங்க, பத்து முப்பது எச்சு போனாலும் பரவாயில்ல அப்படிம்பாங்க.
ஓகே ஓகேண்ணா.
அவங்களுக்கோசரமே இது வித்து ப்ளவுஸோட கொடுத்துட்றோம்.
சூப்பர்ண்ணா.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து நம்ம ஸ்டார்டிங், நூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
வெறும் நூற்றம்பது ரூபா பூனத்தில்.
ஆமாங்க, நூற்றம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, பத்து பத்து ரூபா டிஃபர் ஆகுங்க.
ஓகேண்ணா. அப்பா நல்லா வலுவலுன்னு இருக்க மாட்டேங்கண்ணா.
அட்டகாசமாக இருக்குது சாரி. தான் வித்து ப்ளவுஸ் வந்துருச்சு பாருங்கள்.
அருமையாக இருக்குது நூற்றம்பது ரூபாய்க்கு. சூப்பர்ண்ணா.
சாரி நல்லா போட்டோ பிரிண்டோடு இருக்குங்க, நல்லா அட்டகாசமாக இருக்கும்.
இதில் பாக்ஸ் போட்டால் முந்நூறுவாய்க்கு விற்கலாம் மாட்டிருக்கோம்.
தாராளமாக முந்நூறுவாய்க்கு விற்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
நம்மள வித்தவுட் பாக்ஸ் தாங்க, நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு.
புது புது வியாபாரம் நேர் வருது இன்னும் பெஸ்ட்டு.
நேரில் வந்தாங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாங்க.
ஓகேண்ணா.
இப்போ அவங்க ஒரு ஐடியா ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு வருவாங்க.
ஓகேண்ணா.
நேரில் வந்து அதுக்கு மேலேயே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஓகேண்ணா.
நான் போய் கடை போட்டு விட்றேங்க, இருக்கிற பேமெண்ட்டை நான் கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற கஸ்டமர் வராங்க.
கடையும் நம்மளுது மெயினே இருக்குது பாருங்க.
மெயின்லேயே இருக்குங்க.
ஓகேண்ணா.
பன்னீர்செல்வம் பார்க் வந்தீங்கன்னா கோகிலா சகர் ஹாஸ்பிட்டல் பிரகாசம் வீதியில் இருக்குது. அதே மாதிரி டிபிலேயே அட்ரஸ் இருக்குது, டி முருகன் சாரீஸ்னு வாட்ஸ்அப் டிபிலேயே.
ஓகே ஓகே
சரிங்களா? பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் காட்டனுங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? வித் ப்ளவுஸோட தந்துடுறோம்.
ஓகே ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் நூற்றி அறுபது ரூபா.
வெறும் நூற்றி அறுபது.
நூற்றி அறுபது ரூபா.
சூப்பராக இருக்குது பாருங்க.
நூற்றி அறுபது ரூபாய்க்கு பட்டாசாக இருக்குங்க சாரி.
ஓகேண்ணா. ஆ சேரீ அப்படி லென்த்து வந்துட மாட்டிருக்கோம்.
சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு இருபது மீட்ரு.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே
ப்ளவுஸோட வந்துடும். இந்த மாதிரி டிசைன்ஸ் வருங்க. சாரி ஃபுல்லாகவே டிசைன்ஸ் வந்துடும்.
சூப்பர்ண்ணா. ஓகே.
நூற்றி அறுபது ரூபா ரேட்டு. நம்ம விற்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது இரநூத்தி எண்பது வரைக்கும் விற்கலாம்.
பீஸுக்கு நூறுரூவா வைக்கலாம்.
தாராளமாக நூறுரூவா விற்கலாம்.
ஓகேண்ணா.
நல்ல பொருளுக்கு நூறு நூற்றம்பது ரூபா வச்சு விற்கலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகேண்ணா.
அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க.
அல்லெல்லாம் குறையாது.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா மால்குடி போனோங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? அது வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க.
ஓகே
சேரீ சுருக்கி பாக்கெட்லேயே போட்டுக்கலாம், அந்தளவுக்கு இருக்கும்.
ஓகே ஓகேண்ணா.
வித்து ப்ளவுஸோடு வந்துடும். நூற்றி எழுபது ரூபா ரேட்டுங்க.
நூற்றி எழுபது ஒன்லி.
நூற்றி எழுபது ரூபா.
சூப்பர்ண்ணா.
நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தஞ்சு, அஞ்சு ரூபா டிஃபர் ஆகும்.
ஓகே.
குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி.
நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
ஆமாங்க. பாருங்கள், வித்து ப்ளவுஸோடு வந்துடும்.
ஓகே.
சேரீயும் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது வந்துடும். இது ப்ளவுஸு
சூப்பர்ண்ணா. சரி, லென்த்து வந்துட மாட்டிருக்கோம்.
ஆறு முப்பதுண்ணா சாரி.
Okay super super.
Branded item, மேலே சீல் வந்துருங்க.
ஓகேண்ணா.
நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தஞ்சு.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கேட்லாக்கு செட்டோடய வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
நம்மகிட்ட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேட்லாக் செட்டோட தான் இருக்கும்.
கேட்லாக் ஐட்டம் தான்,
கேட்லாக் செட் இல்லாமல் நம்ம வியாபாரமே பண்ணுறதில்ல.
Mill item only.
ஆமாங்க, பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். லோக்கல் ஐட்டம் எதுவும் கை துறதில்ல.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே
அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? Cotton saree, Erode cotton saree இது.
ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் இரநூத்தம்பது ரூபா rate.
Two fifty.
Pure cotton, நூல்லையே தயாராகிறது.
சூப்பர்ண்ணா. ஓகே.
பியூர் காட்டனில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து நம்ம ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் இரநூத்தம்பது ரூபா.
இது இரநூத்தம்பது ரூபா தான். சூப்பர்.
இதுக்கு அடுத்த ரேஞ்ச் வந்து பிராண்டட் வருது இரநூத்தி எண்பது, முந்நூற்றி முப்பது, நானூறு, நானூற்றம்பது, நானூற்றி எண்பது எல்லா ரேஞ்சிலையும் வச்சுருக்கேன்.
ஓகே.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இரநூத்தம்பது ரூபா.
சேலை சூப்பராக இருக்குது பாருங்க.
அட்டகாசமாக இருக்கும், மணி மாதிரி இருக்குது சாரி.
இல்லை
சேரீ கொண்டு போனீங்கன்னா சேரீயே விற்று கொடுத்துருவேன், நீங்கள் விற்க தேவையில்லை.
வெயில் காலத்துக்கு பறந்துடும்.
பட்டா பட்டாசாக விற்கும். இனிமேல் சம்மர் காட்டன்னால காட்டன் சாரி ஃபேன்சி item நிறைய விற்கும்.
ஓகே ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா.
ஃபேன்சி காட்டனு ஃபேன்சியாக இருக்குங்க.
ஓகேண்ணா.
டீச்சர் காட்டன் ரேட்னா
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா.
சூப்பர்ண்ணா. அது ஜாலர் ஒரு கோடை அருமையாக இருக்குது.
பட்டாசாக இருக்குது சாரி. பாரு, குஞ்சை வச்சு ஃபேன்சியாக வந்துருங்க.
ஓகேண்ணா.
வித்து ப்ளவுஸோடய வந்துடும் உங்களுக்கு.
டூ தேர்ட்டி
ஆ, வெறும் இரநூத்தி முப்பது.
டூ ஓகேண்ணா, இரநூத்தி முப்பது ரூபா.
ஆமாங்க.
சூப்பர். அப்பா அழகாக இருக்குண்ணா. இல்லை சாயம் போகிறது சுருங்குறது அந்த மாதிரிண்ணா வராது.
அது இதுல எல்லாம் கம்ப்ளைண்ட் எதுவும் வராதுங்கண்ணா.
ஓகே,
அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
அழகாக இருக்குது.
கலர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது டிசைன்ஸ் பக்கம் வரும்.
ஓகேண்ணா. வியாபாரம் ஒரு டைம் வந்துட்டா ரெகுலர் ஆயிடுவாங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இதில் கொண்டு போனால் மணி மாதிரி உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா வரைக்கும் தாராளமாக விற்கலாம். அதெல்லாம் குவாலிட்டி இருக்குது.
எல்லாம் லாபம் கிடைக்கும் கட்டாயமாக.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன்லேயே பத்திக்கு சாரிங்க இது.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இது உங்களுக்கு செட்டோட ப்ளவுஸோட வந்துடும் உங்களுக்கு சாரி. இப்படி உதறினா தான் செப்பரேட்டாக வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா? கஸ்டமர் எடுத்துகிட்டே என்கிட்ட ப்ளவுஸ் இல்லை அப்படின்லாம் கம்ப்ளைண்ட் சொல்லாதீங்க. ஏன்னா கம்பல்சரி வந்து ப்ளவுஸோட தான் இது வரும்.
ஓகே.
ஆனால் இது இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா ரேட்டு.
த்ரீ தேர்ட்டி.
ஆ, வெறும் முந்நூற்றி முப்பது ரூபாங்க.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
டிசைன்ஸ் பாருங்கள், பட்டாசாக இருக்குது எல்லாமே. நல்லா டை அண்ட் டை டிசைனாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும்.
டை அண்ட் டை.
பத்திக்கு மாடல் இது.
ஓகேண்ணா. பத்தி இதெல்லாம் சம்மருக்காக வெயிலுக்காக புதுசாக வந்தது.
பியூர் வே பியூர் காட்டனுங்க, மிக்சிங்லாம் கிடையாது.
ஓகே. ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றி முப்பது ரூபா தான் ரேட்டு. நீங்கள் சேல் பண்ணுற ரேட்டு அறநூறுவா அறுநூத்தம்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம் கம்பல்சரி.
ஓகே. இப்போ டபுள் லாபம்ண்ணா.
சரிங்களா? ஒன்றுக்கு டபுள் லாபம் இதில்.
டீமுக்கு வந்தா.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
வீடியோ கோசரம் சொல்ல, நேரில் வந்தாலும் நம்மகிட்ட இதே ரேட்டு தான். முந்நூற்றி முப்பதுனா முந்நூற்றி முப்பது தான்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிஃபான் சாரிங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா? வித் ப்ளவுஸோட ஜாக்கெட்டோட இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூறுபா.
ஓகே. சூப்பர். One ninety.
One ninety தான். ஜஸ்ட் One ninety.
சூப்பர்ண்ணா. Okay.
நம்ம கொண்டு போய் சேல் பண்ணுற ரேட்டு த்ரீ ஹண்ட்ரடு இந்த மாதிரி சேல் பண்ணலாம்.
அது கேட்லாக் கூட வந்துட மாட்டேங்குது.
கேட்லாக் செட்டோட வரும்.
செம்மையாக இருக்குண்ணா.
எல்லாமே அட்டகாசமாக இருக்குது டிசைனு.
ஓகேண்ணா.
வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு டிசைன் வந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு கேட்லாக்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டிசைன் பக்கம் வரும்.
ஒரு கேட்லாக்லேயே.
சரிங்களா? ஒரு செட்டில் ஏ சார்ட்டு பி சார்ட்டுன்னு வரும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நூற்றம்பது டிசைன்ஸ் வரும்.
ஓகேண்ணா.
ஒரு Karishma cotton.
Karishma cotton Erode.
ஆ ஆமாங்க.
ஓகே. ஓகேண்ணா.
வித்து ஜாக்கெட்டோட.
ஓகேண்ணா.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக தரேன். வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் ரேட்டு.
த்ரீ ஃபிஃப்டி.
ஆமாங்க.
செம்மண்ணா.
கேட்லாக் செட்டோடய வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
சேரீயோட அமைப்பு போஸ்ட்லேயே வந்துடும் தான். அந்த மாதிரி பாருங்கள்.
பா செம்மையாக இருக்குண்ணா. அது ப்ளவுஸ் வந்துருச்சு.
தனியாக செப்பரேட்டாக ப்ளவுஸ் வந்துச்சு பாருங்க. ஆ,
சூப்பர். ஓகேண்ணா. மில்லைட் எடுக்கணும், நம்ம கடைக்கு வரலாண்ணா.
கம்பெனி ஐட்டம் வேணால் நம்ம கடை தேடி வரலாங்க.
கடை T.Murugan sarees.
ஆமாம், ஈரோடு T.Murugan sarees. இந்த மாதிரி கேட்லாக் செட்டோடய வந்துடும்.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குது.
எல்லாமே தெளிவாக இருக்குங்க சரக்கு.
ஓகேண்ணா.
ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க கண்ணில் ஒத்திக்கலாமான்னு இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் இருக்குது நம்மகிட்ட.
ஃபுல்லாக காட்டன் தான் இதெல்லாம்.
ஆமாங்க. எல்லாமே பெட்டி ஷாப் கலெக்ஷன் தான் நம்மகிட்ட.
வெயில் சம்மர் கலெக்ஷன்.
ஆமாம், சம்மர் கலெக்ஷன்.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ப்ரோசா, ஸ்டோன் ப்ரோசா சாரி.
ஓகேண்ணா. ம்.
இது கேட்லாக் செட்டோட வந்துடும். ஃபேன்சி குஞ்சு வச்ச மாதிரி வரும்.
ஓகே. அழகாக இருக்குண்ணா சார்.
ஆ, வெறும் முந்நூற்றி அஞ்சு ரூபா ரேட்டு.
முந்நூற்றி அஞ்சு ரூபா.
வெறும் முந்நூற்றி அஞ்சு ரூபா ரேட்டு.
சூப்பராக இருக்குண்ணா.
லைட்டு டார்க்கு இந்த மாதிரி மிக்சிங் வந்துடும். ஆறு ஆறு பீஸ் செட்டு, பன்னெண்டு பீஸ்.
இல்லை ஃபேன்சியாக வந்திருக்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டங்க.
ஓகேண்ணா.
சாட்டின் கிளாத்து வித்து ப்ளவுஸோட வந்துருங்க.
ஓகே.
ஃபேன்சி குஞ்சு வச்ச மாதிரி வந்துடும்.
ஓகே.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ஓகேண்ணா.
சரிங்களா? நல்ல பிராண்டட் ஐட்டம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி எடுக்க எடுக்க கலர் வந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன்.
பா செமையாக இருக்கு.
டிசைன்ஸாக அட்டகாசமாக இருக்கும்.
புது மாடல்.
புது மாடலுங்க.
ஓகேண்ணா.
நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. வெயில் சம்மருக்கும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி டிசைன்ஸ் அட்டகாசமாக இருக்குங்க.
ஓகே
பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரி, சுங்குடி சாரீங்க இது.
ஓகே ஓகே
சரிங்களா? இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முந்நூற்றி பத்துலேருந்து முந்நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகேண்ணா.
ம் இந்த மாதிரி க டிசைன்ஸும் இந்த மாதிரி வருங்க.
ஓகே
ஃபேன்சி டிசைன்லாம் நிறையா இருக்குது.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு வந்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம கடையை வந்து ரிசீவ் பண்ணுங்க. ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
ஓகேண்ணா.
ஒரு கடைக்கு பத்து கடை பார்த்துட்டு கடை வந்து நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன் தெளிவாக வீடியோவில் சொல்லிடுறேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஏன்னா வீடியோவில் என்ன ரேட் சொல்கிறேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதே ரேட்டுக்கு தான் நான் விற்பனை பண்ணுவேன். வீடியோவில் ஒரு ரேட் சொல்லிட்டு உள்ளே வந்து ஒரு ரேட் சொல்கிற மாதிரி நம்ம கடையில் வந்து அந்த மாதிரி பிஸ்னஸே கிடையாது.
ஓகேண்ணா.
அந்த வியாபாரம் நம்ம பண்ணுறதும் இல்லை. சரிங்களா?
முப்பது வருஷத்துலேருந்து இப்போ இது எல்லாமே
முப்பத்தஞ்சு வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் கரெக்டான பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
பேச்சு மாறாது.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா பாந்தினி காட்டன் சாரி.
சூப்பர்ண்ணா.
இது வந்து சம்மருக்குனே செப்பரேட்டாக உங்களுக்கு தயார் பண்ணுறது. ரொம்ப சாஃப்ட்டு சாரீங்க.
புதுசாக போட்டிருக்கீங்க. ஓகேண்ணா.
கையில் வச்சிங்கன்னா அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது சாரி.
சூப்பராக இருக்குண்ணா பார்க்க.
வெறும் நானூற்றி எண்பது ரூபா தாங்க.
Four eighty.
Four eighty. இதில் பிராண்டட் ஐட்டங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இப்போ வெளியில் எடுத்தீங்கன்னா தொள்ளாயிரரூவா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
நம்மகிட்ட கம்மி தான்.
நம்மகிட்ட வந்து வெறும் நானூற்றி எண்பது ரூபா.
அப்பா செம்மையாக இருக்கு.
இந்த ரேட்டுக்குலாம் எங்கேயும் வாங்க முடியாது, அடித்து சொல்கிறேன்.
டீம் ரூம் வந்தால் கிடைக்கும்.
கண்டிப்பாக
ஓகேண்ணா. ஞாயிற்றுக்கிழமை இருக்காண்ணா?
எல்லா நாளும் கடை இருக்குண்ணா. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா ஸ்டா ஸ்டார்டிங் ஒன்பதுலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கடை இருக்குது.
ஓகேண்ணா.
வரவங்க கால் பண்ணிட்டு வாங்க. சண்டே வரவங்க மட்டும். ரெகுலர் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் ஒன்பதரை மணி நைட் எட்டு மணியோட க்ளோஸுங்கண்ணா.
இதுக்குள்ளே கூப்பிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. Phone order.
ஆன்லைன்லேயும் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி டிசைன் வந்துக்கிட்டே இருக்குங்க எடுக்க எடுக்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு டிசைன் வருங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி நகங்க.
ஓகேண்ணா. நெகம்.
சேலை பேரே பொள்ளாச்சி நகம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? இது நல்லா உங்களுக்கு வரும், ஜெனிவாக இருக்கும். பார்டர் கொடுத்து நெகஞ்சேலை பியூர் நெகம்.
நெகம் சேலை. ஓகேண்ணா. ஓகே.
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபாலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே.
இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே மாறிட்டு வரும்.
இல்லை சொந்த இருப்பேண்ணா?
ஆமாண்ணா, நூல் கொடுத்து வெளியே வாங்கிக்கிறது தான். பாவு கொடுத்து ஜாப்பர் கொடுத்து வாங்கிக்கிறது தான்.
ஓகே. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றி எண்பது ரூபாண்ணா. நம்ம விற்கிற சேலிங் ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூறுவா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு சேல் தாராளமாக பண்ணலாம்.
முந்நூற்றி எண்பது ரூபா. ஓகேண்ணா. வெயிலுக்கு சூப்பராக போயிடும்.
ஆ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கலர்ஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தஞ்சு கலர் பக்கம் வருங்க.
டே இதில் மட்டும்
ஆமாங்க. நெகஞ்சாலையில் மட்டும் பொள்ளாச்சி நகரத்தில் பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தஞ்சு டிசைன் பக்கம் வரும்.
சூப்பர்ண்ணா.
சிறுங்கட்டம் பெருங்கட்டம் எல்லாம் ஃபேன்சி கட்டம் எல்லாமே வரும்.
எல்லா வகையான சேரீ வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இதே பார்த்தீங்கன்னா நெகஞ்சேரியிலேயே புட்டா சாரி இது.
ஓகே. புட்டா ஒர்க்கு.
ஆமாங்க.
ஓகேண்ணா.
இது பேரே வந்து புட்டா சாரி.
புட்டா சரி. ஓகேண்ணா.
இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
Three fifty start.
வெறும் முந்நூற்றம்பது.
சூப்பர்.
இதே மாதிரி அதே மாதிரி விற்கலாம். ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸு சிக்ஸ் ஹண்ட்ரடு தாராளமாக விற்கலாம்.
ஓகேண்ணா.
இதுலேயே கலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பதா நாற்பத்தஞ்சு டிசைன் பக்கம் வரும்.
இதில் மட்டும் சூப்பர்ண்ணா.
ஆமாங்க. பா பார்டர் மட்டும் உங்களுக்கு மாறி மாறின்னு வச்சுங்களேன். சின்ன பார்டர் பெரிய பார்டர் இந்த மாதிரி ஃபேன்சியாக வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. மார்பிள். ஓகேண்ணா.
மார்பிள் இதோட இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேர் லவ்லியோட கொடுத்துட்றாங்க.
ஓகேண்ணா.
பிராண்டட் எடுத்துக்கலாம், கிஃப்டாக வந்துடுதுங்கண்ணா.
கிஃப்ட் கிஃப்டாக வந்தது. ஓகேண்ணா.
கேட்லாக் செட்டில் எப்படி இருக்குதோ சரி அதே மாதிரியே வந்துருங்க.
மேக்கப் கிட்டோட வந்துடுது.
ஆமாங்க. வெறும் முந்நூற்றி பத்து ரூபா ரேட்டுங்க.
Three ten.
ஆமாங்க.
ஓகே.
இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டிசைனு நூறு கலர் வருங்க.
ஓகேண்ணா.
எல்லாமே அட்டகாசமாக இருக்கும்.
செம்மையாக இருக்குது பாருங்கள். இல்லை புது மாடல்.
புது மாடலுங்க.
ஓகேண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா crepe saree branded item.
Brand. ஓகேண்ணா.
Brand இந்த ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டிலேருந்து ஸ்டார்டிங்கு.
okay. ஓகேண்ணா.
வித்து ப்ளவுஸோடு வந்துடும் சாரி.
ஓகேண்ணா.
கொஞ்சம் கூட மாறாதுங்க டிசைன்ஸ் தான். பாருங்கள், கேட்லாக்கில் எப்படி இருக்குது அதே மாதிரியே இருக்குது.
சேம் அப்படியே.
சேம் அப்படியே வரும்.
பா அருமையாக இருக்குண்ணா.
பிராண்டட் ஐட்டம்லாம் இப்படி வந்துடும். இதுதான் பிராண்டட் ஐட்டத்துக்கு தெளிவு.
பக்கா பிராண்டு, அருமையாக இருக்குது.
ஆமாங்க. இரநூத்தி எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் எப்படியா இருந்தாலும் சராசரி பார்த்தீங்கன்னா வியாபாரம் தெரியாத இருந்தால் கூட ஒரு ஐநூறுரூவாய்க்கு விற்றுருவாங்க கண்டிப்பாக.
கொண்டு போனா. ஓகேண்ணா. அந்தளவுக்கு ஒர்த்து துணி.
துணி அந்தளவுக்கு ஒருத்தர் இருக்குங்க.
சூப்பர்.
இந்த மாதிரி கலர்ஸும் உங்களுக்கு டிசைன்ஸும் மாறி மாறி வரும்.
ஓகேண்ணா.
ஒரே மாதிரி ஸ்டைல் எதுவுமே வராது.
சூப்பர்.
உங்களுக்கு ஒரே மாதிரி வேணும்னா குரூப் சாரி கேட்டிங்கன்னா ஆர்டர் பண்ணி கொடுப்போம்.
ஓ, அப்படியே பண்ணுறீங்க.
அது அப்படியும் பண்ணி தரோம்.
ஓகேண்ணா.
இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சேரீ நானூறு சேரீ கேட்பாங்க ஒரே கலரில்.
ஆமாம்.
அதுக்குன்னு ஒரு டைமிங் கொடுத்தாங்கன்னா ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் டைமிங் கொடுத்தாங்கன்னா பண்ணி கொடுப்போம்.
ஓகே
சரி, ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரோசா காட்டன் சாரி இது.
ஓகே. ப்ரோசா காட்டன்.
ஆ, பியூர் ப்ரோசா காட்டன்.
ஓகேண்ணா.
இது ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அடிப்படை ரேட்லேருந்து இருக்குது உங்கள்கிட்ட.
ஓகேண்ணா.
முந்நூற்றி இருபதில் இருக்குது, முந்நூற்றி ஐம்பதில் இருக்குது, முந்நூற்றம்பது.
முந்நூற்றி இருபது டு முந்நூற்றம்பது. ஓகேண்ணா.
இல்லை பிராண்டட் ஐட்டம் தாங்க, லோக்கல் ஐட்டம் இது இல்லை.
ஓகே.
வித்து ப்ளவுஸோடு வந்துருங்க சாரி.
சூப்பர்ண்ணா.
ஃபேன்சியாகவும் இருக்கும் பாருங்களா.
அருமையாக இருக்குண்ணா.
ம்
பா அட்டகாசமாக இருக்குது. சம்மருக்கு அருமையாக ஓடி போயிரு.
ஆமாங்க, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. கலர் பாருங்கள், இந்த மாதிரி இங்கிலீஷ் கலராக வரும், நீட்டாக இருக்கும் கலர்ஸ்லாம்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி எடுக்கிறதுக்கு கலர் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஆறு பீஸ் மட்டும் உங்களுக்கு டெமோ காட்டுறேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரிங்களா? Branded item.
ஓகேண்ணா.
சேலை சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. வித்து ப்ளவுஸோடு வந்துடும்.
ஓகேண்ணா.
நானூற்றி பத்து ரூபா ரேட்டுங்க. நம்ம சேலிங் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றம்பது ரூபா எட்நூறுவாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
ஓகே. சாரீஸ் நைஸாக இருக்குது.
லவ்லியாக இருக்குங்க கலர்ஸு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கு பாருங்கள்.
செம்ம. ஓகேண்ணா. இதெல்லாம் புது மாடலு.
புது மாடலுங்க, Fancy design.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
இது மட்டும் நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட் இல்லைங்க, இன்னும் பிராண்டடெல்லாம் இருக்குது.
ஓகேண்ணா.
பிராண்டடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seven hundred, eight hundred, six fifty, ஆமாங்க த்ரீ ஃபிஃப்டி எல்லா ரேஞ்சிலையும் வச்சுருக்கிறோம்.
பொட்டி கலெக்ஷன். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதில் ஒரு டிசைன் பாருங்கள், நானூற்றி பத்து ரூபா.
ஓகே.
இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
ஓகேண்ணா. புது மாடல்.
ம்,
ஓகே.
சாஃப்ட்டு சரி மாதிரியே இருக்கும்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி முப்பது ரூபாண்ணா.
இரநூத்தி முப்பது தானா?
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா வித்து ப்ளவுஸோட.
பா பரவாயில்லண்ணா. செம கிராண்டாக இருக்கு.
எப்படி இருக்குங்க?
அருமையாக இருக்குண்ணா.
வித்து ப்ளவுஸோட வந்துடும் சாரி.
சூப்பர்ண்ணா.
கலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் வருது இதில்.
இதில் மட்டும்.
இதில் மட்டும் ஆறு கலர்.
ஓகேண்ணா.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் என்ன விலைக்கு விற்கலாங்க? முந்நூற்றி எழுபத்தி ரூபா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம்.
அந்தளவுக்கு ஒர்த்து.
அந்தளவுக்கு ஒருத்தர் இருக்குது.
ஓகேண்ணா.
சி காட்டன் சாரீஸ் ஜி, ஃபோட்டோ பிரிண்டோட வந்துடும்.
ஓகேண்ணா. ஓகே. இல்லை ஃபேன்சியாக வந்திருக்கு.
ஃபேன்சியாக வந்துடும் பாருங்க.
பா செமையாக இருக்குண்ணா.
டிசைன் எப்படி இருக்குங்க?
இல்லை பெரிய பெரிய கடையில் வச்சு விற்பாங்க.
ம், இதோட ரேட் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓகேண்ணா. இதுவே பெரிய கடையில் ஒரு எட்நூறுவா தொள்ளாயிரம் சொல்லுவாங்கண்ணா.
நம்மகிட்ட வெறும் இரநூத்தி முப்பது ரூபா, ஜஸ்ட்டு இரநூத்தி முப்பது ரூபா.
வெறும் இரநூத்தி முப்பதா? அப்பா வியாபாரம் கொண்டு போய் ஐநூறுக்கு விற்று போடலானோ.
சரிங்களா? நான் ஐநூறுக்கு ஆ ஐநூறுக்கு விற்கலாம் தாராளமாக.
ஓகேண்ணா.
அந்தளவு குவாலிட்டியாக இருக்கும். இதில் பத்துக்கு பத்து டிசைன் வருங்க.
அருமையாக இருக்கு. பத்துக்கும் பத்து டிசைனு.
பத்து டிசைன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிசைனாக தான் இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பராக இருக்குண்ணா.
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா ரேட்டுங்க.
செமண்ணா.
சாரி பார்க்கணும் T.முருகன் வந்துடலாம் தாராளமாக.
ஈரோடு T.முருகன் சாரீஸுக்கு வாங்க. இன்னொரு நாலு கடை பத்து கடை பார்த்துட்டு கடை கடைசியாக நம்ம கடைக்கு வாங்க. ரேட் கரெக்டாக இருந்தால் வந்து போது பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க.
குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும்.
குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், சொன்னதை பேரும் கரெக்டாக இருக்கும்.
ஓகேண்ணா.
சரிங்களா? பட்டு சரிங்க.
ஓகேண்ணா. பட்டு கலெக்ஷன்
ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முந்நூற்றம்பது ரூபாலேருந்து சாரி.
முந்நூற்றம்பதுலேருந்து பட்டு.
பட்டில் வந்து ஃபுல் ஜக்கார்டோட பட்டு வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது.
சார் நான் கல்யாணி பார்ட்டியில் வரலாம், கல்யாண பார்ட்டி வரலாமா?
தாராளமாக வரலாங்க. கல்யாண பார்ட்டி வந்தாலும் ஒரு பத்து இருபதாயிரம் முப்பதாயிரம் எடுப்பாங்க கம்பல்சரி.
கல்யாணத்துக்கு ஆமாம்.
அவங்களுக்கு இதே ரேட்டு தான்.
உரம்பரைக்கு பொண்ணு பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் இருக்குது.
எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம். காது குத்துக்கு, விசேஷத்துக்கு, கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு தரும். எடுக்க உங்களுக்கு கலர் வந்துகிட்டே இருக்கும்.
கலர் செட் நிறையா இருக்குது.
ஆமாங்க, ஏகப்பட்ட கலர் இருக்குதா.
பட்டுக்குன்னு தனி செக்ஷன் வச்சுருப்பீங்களாட்டுங்கண்ணா?
பட்டுக்குன்னே தனியாக இருக்குங்க. எவ்வளோ ஐட்டம் எவ்வளோ சரக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நம்மகிட்ட அறநூறுவா, ஏழ்நூறுவா, எட்நூறுவா வரைக்கும் இருக்குது பட்டு ஐட்டம்.
பட்டுக்குன்னே தனியாக.
ஆமாங்க. இன்னும் காஸ்ட்லியாக வேணும்னா முகூர்த்த பட்டில் இருக்குது. நாலாயிரம், ஐயாயிரம், ஆறாயிரம் எல்லா ஐட்டம் வச்சுருக்குறோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? Ji copper cotton ji, காப்பர் காட்டன் வித் ப்ளவுஸோட வந்துடும்.
ஓகேண்ணா.
பார்டருக்கு உங்களுக்கு காப்பர் டிசைன் வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். முந்நூறுரூவா தான் ரேட்டு.
வெறும் முந்நூறுரூவா.
வெறும் முந்நூறுரூபா.
சூப்பர்ண்ணா,
அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள் டிசைன்.
அருமையாக இருக்குது.
கேட்லாக்கில் எப்படி மாடல் வருதோ டிசைன் வருதோ அதே மாதிரியே வந்துடும். வெறும் முந்நூறுரூவா தான் ரேட்டு. நம்ம விற்கிற ரேட் பார்த்தீங்கன்னா சரி சரி ப்ராஃபிட் வச்சு விற்கலாம். ஒரு ஐநூற்றம்பது அறநூறுவாய்க்கு தாராளமாக விற்கலாம். அதெல்லாம் குவாலிட்டி தெளிவாக இருக்கும்.
ஓகேண்ணா. வெறும் முந்நூறு.
வெறும் முந்நூறுரூபா.
சூப்பர்ண்ணா.
ஆறு டிசைன் வருது.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றம்பது ரூபா ரேட்டு.
ஓகேண்ணா.
சரிங்களா? வித் ப்ளவுஸோட வந்துடும். சாரீ ஃபுல் ஜக்கார்டோட வரும்.
ஓகேண்ணா.
வெறும் நானூற்றம்பது ரூபா, எட்நூறுரூவா, எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம். குவாலிட்டி அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும்.
கொண்டு போகலாம். சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி எடுக்க எடுக்க கலர் வந்துகிட்டே இருக்குது. இதில் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது டிசைன்ஸ் பக்கம் வரும் இதில் மட்டும்.
இதில் மட்டும்.
இதுலேயே பார்த்தீங்கன்னா குரூப் சாரீலாம் கேட்டால் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு பாஞ்சு நாள் இருபது நாள் டைம் கொடுத்தீங்கன்னா பண்ணி தரலாம்.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ஓகே. கடையில் பட்டு கலெக்ஷன்.
ஆமாங்க.
ஓகே.
எடுக்க எடுக்க இந்த மாதிரி டிசைன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. பிராண்டட் ஐட்டம்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ்லேருந்து இருக்குது நம்மகிட்ட.
ஓகேண்ணா. ஓகே.
அதாவது பெரிய பெரிய கடை வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் காஸ்ட்லியாக விரும்புகிறவங்க நம்ம நான் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் காஸ்ட்லியான கலெக்ஷன்லாம் இருக்குது நம்மகிட்ட.
நெக்ஸ்ட்ண்ணா. ஓகேண்ணா.
பெரிய பெரிய கடை வச்சுருக்கிறவங்க கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா, ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா எல்லா ரேஞ்சிலையும் நம்ம வச்சுருக்கிறோம்.
ஓகேண்ணா.
சரிங்களா? லோ ரேஞ்சிலேருந்து ஹை பட்ஜெட்லேருந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இதெல்லாம் சும்மா ட்ரையலு குடோன் நம்ம ஸ்டாக் இருக்குது, அங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போவோம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ம்
சார் நான் கலெக்ஷன் காட்டுனீங்க, கஸ்டமர் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆ கஸ்டமருக்கு என்ன சொல்கிற விரும்புகிறேன்னாங்க, ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாக எடுத்து பிஸ்னஸ் பண்ணுங்கள். சில வீடியோலாம் பார்ப்பீங்க, முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு தரான்னு ஈரோடு வந்து ஏமாந்து போகக்கூடாது. என் வேண்டுகோள் அதுதான். ஒரு வீடியோவுக்கு பத்து வீடியோ பாருங்கள். அவங்களோட கலெக்ஷன் அனுப்பிச்சி விட்டா மட்டும் நேரில் வந்து ரிசீவ் பண்ணி பொருளை பார்த்து வாங்கிக்கிங்க. முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாக வாங்கிக்கலாம். ஒரு முப்பது ரூபாய்க்கு தராங்க சேலை, நாற்பது ரூபாய்க்கு தராங்கன்னு சொல்லி ஏமாற வேண்டாம் தயவுசெய்து. சரிங்களா? இருக்கிற வியாபாரிக்கு அந்த வியாபாரம் வந்து பாதிப்பாகுது. அதனால நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.